ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபட்சாய தீமகே தன்னோ கருட பிரச்சோதயாத். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆண்டாள் அவதரித்த திருவாடிப்பூரம் 7/8/2024 அன்று பூமி தாயார் அவதரித்த திருநாளாக கருதப்படுகிறது. இந்த நாளிலே என்ன செய்ய வேண்டுமென்றால் பூமி தாயாரை போய் தரிசிப்பது கோடி புண்ணியம். அது மட்டுமல்ல, ராகு கேது தோஷம் உள்ளவர்கள், வீட்டில் செல்வம் தங்கவில்லை என்று வீட்டில் ஒரே கடன் சுமையாக இருப்பவர்கள் செய்ய வேண்டிய எளிய பரிகாரம். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, 1 ரூபாய் நாணயம் இருக்கு இல்லைங்களா, அந்த 1 ரூபாய் நாணயம் அல்லது 2 ரூபாய் நாணயம் அல்லது 10 ரூபாய் நாணயம் அல்லது 5 ரூபாய் நாணயம், இது வெட்டி வேர் இருக்கு இல்லையா, அந்த வெட்டி வேரில் தண்ணி ஊற்றி இதில் ஊற போட்டுருங்க. 6 இதில் ஏதாவது ஒன்று இருக்கலாம். 10 ரூபாய் நாணயம், 1 ரூபாய் நாணயம், 2 ரூபாய் நாணயம், 5 ரூபாயில் 6 எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து லவங்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த லவங்கம் வந்து ஒரு 5, ஏலக்காய் வந்து ஒரு 6, பச்சை கற்பூரம் சிறிது. என்ன பண்ணுங்க, ஒரு கண்ணாடி டம்ளர், கண்ணாடி கிண்ணம்னு சொல்லுவாங்கள்ல, கண்ணாடி கிண்ணம் இல்லாத கண்ணாடி டம்ளர், கண்ணாடி குவளை ஏதாவது ஒன்று, அது உள்ளே இருக்குது, வெளியில் தெரியணும். அதில் வந்து நீங்கள் ஆண்டாளையும் உங்கள் குல தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு அந்த வந்து ஒவ்வொன்றா போடணும். ஓம் பூமி தாயே போற்றி, ஆண்டாள் தா திருவடி சரணம் அப்படின்னு சொல்லி முதல்ல அந்த வெட்டி வேர் வச்சுருந்தீங்களா, அந்த வெட்டி வேர் கொஞ்சம் லேசாக சுத்தம் பண்ணிவிட்டு அந்த கண்ணாடி டம்ளரில் முதல்ல லவங்கம், அடுத்தது ஏலக்காய், அடுத்தது பச்சை கற்பூரம், அடுத்தது இந்த 10 ரூபாய் நாணயம் 6 அல்லது 5 ரூபாய் நாணயம் 6 அல்லது 2 ரூபாய் நாணயம் இல்லை 1 ரூபாய் நாணயம் 6, அதை போட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு ஆண்டாள் திருவடிகள் சரணம், ஆண்டாள் திருவடி சரணம் வேண்டிக்கிட்டு அந்த உங்கள் பூஜை அறை இல்லைங்களா, அந்த பூஜை அறையில் இதை வச்சு ஒரு கற்பூரமோ ஊதுவத்தி காமிச்சிட்டு பாருங்கள். செல்வம் தங்கும், கடன் சுமை தீரும், எந்த சிக்கல் இருந்தாலும் உங்களுக்கு பணம் சரளமாக வந்து கொண்டிருக்கும். உங்களுக்கு வந்து குபேர கடாட்சம் அன்று கொண்டு கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். இது ஆண்டாள் அவதரித்த ஆடிப்பூரத்தன்று செய்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல செல்வம் தங்கும். யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செல்வம் சேர இது நல்ல வழி.